தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம tnpsc மேக்ஸில் logical reasoning இந்த மாதிரி ஸ்கொயர்ஸை வச்சோம். அது மாதிரி முக்கோணங்கள் இருக்கும். மெயினாக வந்து முக்கோணங்கள் தான். இந்த மாதிரி முக்கோணங்கள் tnpsc நம்ம கேட்பாங்க. முக்கோணங்கள் கொடுத்துட்டு இது மாதிரி கொடுத்து நிறைய கொடுத்துட்டு இதில் எத்தனை முக்கோணங்கள் வந்து இந்த படத்துலேருந்து வரைய முடியும் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? இப்போ அந்த மாதிரி சம்ஸ் வந்து நம்ம இப்போ வந்து இந்த வீடியோவில் இந்த மாதிரி சம்ஸ் பார்ப்போம். Logical reasoning வந்து நமக்கு ரொம்ப பெருசு. Logical ரீசனிங்கில் நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நிறைய டாபிக் இருக்குது. அதில் நிறைய நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம ஸ்ட்ரைட்டாக கிளாஸ்க்குள்ளே போகலாம். கீழுள்ள படத்தை வரைய எத்தனை கோடுகள் தேவை? இது வந்து பேசிக்கான மாடல்ஸ். ஓகேவா? இந்த மாதிரி இதில் வந்து சம்ஸ் கேட்க மாட்டாங்க. இதில் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்படி ஏதோ ஒரு படம் இந்த மாதிரி ஏதோ ஒரு டயக்ராம் கொடுத்துட்டு இதை வரைகிறதுக்கு எத்தனை கோடுகள் தேவை அப்படிம்பாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இதை மூணாக பிரிச்சுக்கணும். ஒன்று ஹரிசாண்டல் லைன்ஸு, இன்னொன்று வெர்டிக்கல் லைன்ஸு, இன்னொன்று இன்க்ளைன் லைன்ஸு. ஓகேவா? இந்த மாதிரி இருக்கிறது இதெல்லாம் வந்து ஹரிசாண்டல் லைன்ஸு, இதெல்லாம் வெர்டிக்கல் லைன்ஸு, இதெல்லாம் வந்து இன்க்ளைன் லைன்ஸு. ஓகேவா? அப்போ இது ஒவ்வொன்றா நம்ம ஸ்டெப்பாக கணக்கு பண்ணால் தான் ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். அப்போ இதில் பாருங்கள், ஹரிசாண்டல் லைன்ஸ் எத்தனை இருக்குது? இதில் வந்து ஒரு முழு லைனை மட்டும்தான் நம்ம ஒரு லைனாக எடுக்கணும். ஓகேவா? எடுத்த லைனையே திரும்பவும் எடுக்கக்கூடாது. இப்போ இது வந்து ஒரு லைன் கிடையாது, இந்த முழுசுமே தான் ஒரு லைன். ஓகேவா? அந்த பெரிய லைனை மட்டும் தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ அப்போ பெரிய லைன் மட்டும் நம்ம கணக்கில் எடுத்தோம்னா இது ஒரு முழு லைனு, இது 1, இது 2, இது 1, 3. அப்போ ஹரிசாண்டல் லைனு 3. அதே மாதிரி வெர்டிக்கல் லைனு இது 1, இது 2, இது 3. அப்போ வெர்டிக்கல் லைனும் 3 இருக்குது. இப்போ கிராஸாக இருக்கிற லைனு எத்தனை இருக்குது? மீதி இன்க்ளைன் லைனு இந்த ஒரு லைன் 1, இந்த ஒரு லைன் 1. அப்போ இது இன்க்ளைன் லைனு 2 இருக்குது. அப்போ மொத்தம் எத்தனை கோடுகள்? 3, 6, 8. அப்போ மொத்தம் 8 கோடுகள். ஓகேவா? இதே மாதிரி இன்னொரு மாடல் பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதில் கீழே உள்ள படத்தை வரைய எத்தனை கோடுகள் தேவை? இப்போ இதை வரைய எத்தனை கோடுகள் தேவை? அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஹரிசாண்டல் லைன்ஸு, அடுத்து வெர்டிக்கலு, அடுத்து இன்க்ளைன் லைன்ஸு. இப்போ ஹரிசாண்டல் லைன் மட்டும் பார்ப்போமா? ஒரு முழு லைன் தான் கணக்கெடுக்கணும். இதிலிருந்து இது வரைக்கும் ஒரு முழு லைன் 1. அடுத்து ஹரிசாண்டல் இங்கே இருக்குது, இங்கேருந்து இங்கே வரைக்கும் எடுக்கணும். இதுதான் ஒரு முழு லைன். இதோட கட் பண்ணிடக்கூடாது. ஓகேவா? இது வரைக்கும் எடுக்கணும். அப்போ இது வந்து ரெண்டாவது லைன், ஹரிசாண்டல் லைன், இது ரெண்டாவது லைன். இங்கே ஒன்று இருக்குது, இது மூணாவது லைன். அப்போ ஹரிசாண்டல் லைனு மொத்தம் 3 தான் இருக்குது. அடுத்து வெர்டிக்கல் லைன் பார்ப்போமா? வெர்டிக்கல் லைன் வந்து இது 1, இது 1, 2, இது 1, 3, அவ்வளோதான். அப்போ வெர்டிக்கல் லைன்ஸும் 3 தான் இருக்குது. இப்போ இன்க்ளைன் லைன்ஸ் பார்க்கணும். இன்க்ளைன் லைன்ஸ்னால் கிராஸாக இருக்குது. கிராஸாக இருக்குது எது எது? இங்கே ஒன்று இருக்குது. அதே மாதிரி இங்கேருந்து இங்கே வரக்கூடிய இங்கே ஒன்று இருக்குது 2. அதே மாதிரி இங்கே ஒன்று இருக்குது 3, இது ஒன்று இருக்குது 4. மீதி வேறு ஏதாவது இருக்கா? இங்கே ஒன்று இருக்குது, இது ஒன்று 5, இங்கே ஒன்று 6. அப்போ இன்க்ளைன் லைன்ஸு மொத்தம் 6. அப்போ மொத்தம் எத்தனை லைன் இருக்குது? இந்த படத்தை வரைய மொத்தம் 12 கோடுகள் தேவை. அவ்வளோதான். அடுத்த சம்மு, கீழுள்ள படத்தை வரைய எத்தனை கோடுகள் தேவை? இப்போ இந்த சம் பாருங்கள், ஒவ்வொன்றா தான் எடுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு ஹரிசாண்டல் லைன்ஸ் பார்ப்போம். Horizontal lines, vertical lines, incline lines. Horizontal line இதில் எத்தனை இருக்குது? இது 1, அடுத்து இது 2, ஓகேவா? இது 2, அடுத்து இந்த முழு லைனை தான் எடுக்கணும். ஓகேவா? இது 3, இது 4, இது 1 5. ஓகேவா? அப்போ இது 1 5, இன்னொன்று ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்கா, இங்கே 1 6, இது 1 7. அப்போ மொத்தம் எத்தனை இருக்குது ஹரிசாண்டல் லைன்ஸு? ஹரிசாண்டல் லைன்ஸு 7 இருக்குது. ஓகேவா? அடுத்து வெர்டிக்கல் லைன்ஸு. வெர்டிக்கல் லைன்ஸு இது 1, இது 1 2, இது 1 3, 4, 5, 6, 6 வெர்டிக்கல் லைன்ஸ். இன்க்ளைன் லைன்ஸு இதில் எதுவுமே இல்லை, அப்போ இன்க்ளைன் லைன்ஸு வராது. அப்போ மொத்தம் 13 கோடுகள். இதை வரைய எத்தனை கோடுகள் தேவை? 13 கோடு. நெக்ஸ்ட் டைம் பார்ப்போமா? கீழுள்ள படத்தை வரைய எத்தனை கோடுகள் தேவை? அதே மாதிரி தான். இப்போ ஹரிசாண்டல் லைன்ஸ் என்னது? ஹரிசாண்டல் லைன் இது 1, இது 2, இது 1, 3, அவ்வளோதான், 3 தான் இருக்குது. வெர்டிக்கல் லைனும் அதே மாதிரி இங்கே 1, இது 1 இருக்குது, 2, இது 1 3, இது 1 4, இது 1 5. அப்போ ஹரிசாண்டல் லைன் 3, வெர்டிக்கல் லைன் 5. அடுத்து இப்போ இன்க்ளைண்டாக இருக்க லைன் வந்து எது? இது இன்க்ளைண்டாக லைன் இருக்குது. ஃபஸ்ட்டு இது 1, இந்த பெருசு இது 1, அடுத்து இது 1, 3. அதே மாதிரி இங்கே 1 4, இங்கே 1 5, இங்கே 1 6. அப்போ இன்க்ளைண்டாக இருக்க லைன் வந்து 6. இப்போ மொத்தம் எத்தனை லைன் இருக்குது? 11, 14 லைன்ஸ் இருக்குது. அப்போ இதை வரைய மொத்தம் 14 கோடுகள் தேவை. அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து கோடுகள் எத்தனை கோடுகள் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா இது மாதிரி தான் நமக்கு சால்வ் பண்ணணும். இந்த மாதிரி மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க. இப்போ நம்ம முக்கியமான கான்செப்ட்குள்ளே போவோம். இது மாதிரி முக்கோணங்கள், இது வந்து சிம்பிளான முக்கோணம். இதே மாதிரி முக்கோணங்கள் வெரைட்டியாக இருக்கும். முக்கோணங்கள் நிறைய டைப் இருக்கும். அந்த நிறைய டைப்பை கொடுத்துட்டு இதில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளது, இந்த கீழே உள்ள படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளது, அது மாதிரி கேட்பாங்க. ஓகேவா? அப்போ இந்த மாதிரி முக்கோணத்தை வச்சு பேஸ் பண்ணக்கூடிய சம்ஸு மொத்தம் 6 மாடல் இருக்குது. ஓகேவா? மாடல் வந்து மொத்தம் 6 மாடல்ஸ் இருக்குது. ஓகேவா? இது வந்து இப்போ ஃபஸ்ட்டு மாடல். ஒவ்வொரு மாடலாக பார்ப்போம். இது வந்து ஃபஸ்ட்டு மாடலு. இப்போ ஃபஸ்ட்டு மாடலில் இந்த மாதிரி சிம்பிளாக கொடுத்துருவாங்க. ஓகேவா? இந்த மாதிரி சிம்பிளாக கொடுத்துட்டு இப்போ இதை கேட்குறாங்க, கீழே உள்ள படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளதுன்னு கேட்குறாங்க. இது நம்ம பாருங்க, இது ஒரு முக்கோணம், அதே மாதிரி இது ஒரு முக்கோணம், அதே மாதிரி இந்த மொத்தமாக இருக்கக்கூடியது ஒரு முக்கோணம். அப்போ மொத்தம் 3 முக்கோணங்கள் உள்ளது. ஓகேவா? இதில் வந்து 3 முக்கோணம் உள்ளது. இது மாதிரி சிம்பிளாக கேட்டால் நம்ம வந்து 3 முக்கோணம்னு போட்டுறோம். இப்போ இதில் பாருங்களேன், இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், 3 முக்கோணம். அடுத்து இது மட்டும் ஒரு முக்கோணம். அதாவது அந்த 3 முக்கோணம் தனியாக போயிடுச்சு அப்படின்னா இது மட்டும் ஒரு முக்கோணம் தான். அதே மாதிரி இது மட்டும் ஒரு முக்கோணம் தான், 5 முக்கோணம். அதே மாதிரி இந்த மொத்தமாக இருக்கக்கூடிய முக்கோணம் 1. அப்போ இதில் மொத்தம் 6 முக்கோணம் இருக்குது. இது மாதிரிலாம் 6 முக்கோணம். சரி, இது கூட ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், இதில் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அப்போ இதுக்கு தான் வந்து ஒரு கான்செப்ட் இருக்குது. ஓகேவா? ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை. இப்போ இதில் வந்து நம்ம என்ன மெயினாக பார்க்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா, இந்த மாதிரி கொடுத்துட்டு நமக்கு கேட்குறாங்க அப்படின்னா இந்த அடிப்பக்கம், இந்த பேஸ் லைன், இது வந்து பேஸ் லைன்னு சொல்லுவாங்க. இந்த அடிப்பக்கத்தில் எத்தனை இருக்குன்னு பார்க்கணும்.
அந்த அடிப்பக்கத்தை எத்தனையாக பிரிச்சிருக்கிறாங்க. இப்போ இது ஒரு முக்கோணமாக பிரிச்சிருக்காங்களா, அதே மாதிரி இந்த இதை வச்சு இது ஒரு முக்கோணமாக பிரிச்சிருக்காங்க. அப்போ அடிப்பக்கம் ரெண்டு அடிப்பக்கமாக இருக்குது, அது ரெண்டையும் ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். 1 + 2, அப்போ 1ஐயும் 2ஐயும் கூட்டினா 3, அவ்வளோதான். ஓகேவா? அதே மாதிரி தான் இந்த மாதிரி மாடல் வச்சு கேட்குறதுக்கு எல்லாமே இதே மாதிரி தான். இப்போ இதுக்கு பாருங்கள், இது மூணாக பிரிச்சிருக்காங்க, இது 1, இது 1, இது 1. அப்போ அடிப்பக்கத்தை மூணாக பிரிச்சிருக்காங்களா? அப்போ 1 2 3, இதை அப்படியே ஆட் பண்ணிட வேண்டியதான். அப்போ 3 5 6, அப்போ மொத்தம் எவ்வளவு? 6, அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி அடுத்த சம் பார்த்தோம்னா கீழுள்ள படத்தில் எத்தனை முக்கோணங்கள். இப்போ இது மாதிரி இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரே ஒரு பேஸ் லைன் தான் இருக்குது, இதுக்கு 6ன்னு நம்ம ஈஸியாக போட்டோம். இதில் பாருங்கள் ரெண்டு பேஸ் லைன் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு பேஸ் லைன் இருக்குதுன்னா அப்போ என்ன பண்ணணும்னா அதே மாதிரி தான். இப்போ இந்த பேஸ் லைனை எத்தனையாக பிரிச்சிருக்காங்க? 1 2 3 4 பிரிச்சிருக்காங்களா? இப்போ இதுக்கு என்ன பண்ணுவோம், இந்த நாலையுமே ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணால் எவ்வளவு? 7 10ன்னு வருது. அதே மாதிரி இந்த பேஸ் லைனுக்கும் கணக்கு பண்ணணும். இந்த பேஸ் லைன் எத்தனை? 1 2 3 4, 4 பேஸ் லைன். அதே மாதிரி இந்த நாலையும் ஆட் பண்ணணும். இந்த நாலையும் ஆட் பண்ணால் எவ்வளவு? 10. அடுத்து இங்கே ஒரு 10, இங்கே ஒரு 10, ரெண்டையும் ஆட் பண்ணால் 20. அப்போ அந்த சம்மோட ஆன்சர் 20, அவ்வளோதான். இதே மாதிரி எத்தனை பேஸ் லைன் கொடுத்தாலும் இப்போ இங்கே கொடுத்துருந்தா இந்த இதுக்கு ஒரு 10 சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? இப்போ இங்கே பாருங்கள், 3 பேஸ் லைன். இது வந்து முழு இந்த பேஸ் லைன் எது வரைக்கும் இருக்குதோ அது ஒவ்வொன்றையும் தனித்தனியாக கணக்கு பண்ணணும். இப்போ பார்ப்போம், இந்த சம்மில் தெளிவாக பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த கீழே இருக்க பேஸ் லைனுக்கு எத்தனை இருக்குது? 1 2 3 4 5 6, மொத்தம் 6 இருக்குது. ஓகேவா? அடுத்து இப்போ இந்த லைன் வந்து இது வரைக்கும் இருந்துருந்துச்சு அப்படின்னா இதுக்கும் 1 2 3 4 5 6 வந்திருக்கும். ஓகேவா? ஆனால் இந்த லைனு பாதியிலே நின்றுச்சு. அப்போ பாதியிலனா எத்தனை இருக்குது? 1 2 1 2 2 2 மட்டும்தான் இருக்குது, அவ்வளோதான். அடுத்து இந்த பேஸ் லைனுக்கு பார்க்கணும். இந்த பேஸ் லைனுக்கு எத்தனை? 1 2 3 4, அவ்வளோதான். இது ஃபுல்ஃபில் ஆகலை, 4ஓடு நின்றுச்சு. அப்போ இதுக்கு இந்த நாலையும் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். 4 7 9 10. இதுக்கு இந்த ரெண்டை மட்டும் ஆட் பண்ணிக்கணும். இந்த ரெண்டை மட்டும் ஆட் பண்ணால் 2 + 1 3. இதுக்கு கீழே இருக்க எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் 11 15 18 21. அப்போ இதுக்கு 21, அவ்வளோதான். இந்த 21ஐயும் 3ஐயும் இந்த 10ஐயும் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ஆட் பண்ணால் எவ்வளவு? 34. அப்போ இதில் மொத்தம் எத்தனை முக்கோணம் இருக்குது? 34 முக்கோணங்கள் இதில் உருவாக்க முடியும், அவ்வளோதான். அடுத்து இன்னொரு சம் பார்ப்போம். இதுவும் அதே தான், ரொம்ப இது சிம்பிளானது தான். எத்தனை? 1 2 3 4 5 6 7 பேஸ் லைன். அப்போ இது மொத்தத்தையும் அப்படியே ஆட் பண்ணி எழுதுனா நமக்கு ஆன்சர். அப்போ ஆட் பண்ணால் எவ்வளோ வரும்? 13 18 22 26 28. ஓகேவா? 13 18 22 25 28. அப்போ மொத்தத்தையும் ஆட் பண்ணால் 28, அவ்வளோதான் இதோட ஆன்சர்.
அடுத்து இந்த சம்மு இது எத்தனை? 4 லைன் இருக்குது. இது ஒரு லைனு, இது ஒரு லைனு, இது ஒரு லைனு, இது ஒரு லைனு, இது ஒரு லைனு. 1 2 3 4 5 லைன் இருக்குது மொத்தம். அப்போ ஒவ்வொரு லைனுக்கும் தனியாக கால்குலேட் பண்ண வேண்டியதான். இப்போ இந்த லைன் எத்தனை? இதில் 1 2 2 பேஸ் லைன் இருக்குது. அப்போ 1 + 2 3, இதுக்கு 3. அடுத்து இங்கேயும் 1 2 2 பேஸ் லைன் இருக்குது. அப்போ 1 + 2 3. அடுத்து இதுக்கு 1 2 3 3 பேஸ் லைன் இருக்குது. அப்போ இது 3 ஆட் பண்ணால் 6. அடுத்து இதுக்கும் 3 பேஸ் லைன், 1 2 3. ஓகேவா? 3ஆக பிரிச்சிருக்காங்க. இந்த பேஸ் லைனை 3ஆக பிரிச்சிருக்காங்க. அப்போ இதுக்கும் 6. கீழே இருக்கிறது 1 2 3 4 5. அப்போ இதை ஆட் பண்ணால் 15. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ண வேண்டியதான். 15 + 6 21, 21 + 3 24, 24 + 6 6 30, 33. அப்போ மொத்தம் எத்தனை முக்கோணங்கள் இதில் அமைக்க முடியும்? 33 முக்கோணங்கள். அவ்வளோதான். ஓகேவா? ஓகே. இப்போ இது அதே மாதிரி இது வந்து ஸ்ட்ரைட்டாக எல்லாமே ஸ்ட்ரைட்டாக போயிடுச்சு. இதில் பாருங்கள், அப்போ 1 2 3 இது ஒரு பேஸ் லைன். இதுக்கு எத்தனை? 6. அடுத்து இதுக்கு இதுவும் 3 தான் இருக்குது. 1 2 3, இதுக்கு ஒரு 6. அடுத்து இதுக்கு 1 2 3, இதுக்கு ஒரு 6. அடுத்து இதுக்கு 1 2 3, இதுக்கு ஒரு 6. அப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ண எத்தனை? 6 12 18 24. அப்போ இந்த சம்மில் எத்தனை முக்கோணங்கள் அமைக்க முடியும்? 24 முக்கோணங்கள் அமைக்க முடியும். அவ்வளோதான். ஓகேவா? இந்த மாதிரி பேஸ் லைன்ஸை வச்சு கேட்கக்கூடிய சம்ஸு இது. அதே மாதிரி இப்போ இங்கே பாருங்கள், இதுவும் அதே மாதிரி பேஸ் லைன் வச்சு வரக்கூடியது தான். இதில் பாருங்கள், இப்போ ரெண்டாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ இது பாருங்கள், இது வந்து ஒரு முக்கோணமா? இந்த ஷேப்பை மட்டும் ஃபஸ்ட்டு தனியாக எடுப்போம். இது வந்து ஒரு முக்கோணம். அடுத்து இந்த கீழே இருக்கிற ஷேப்பு இது ஒரு முக்கோணமா? இதுவும் ஒரு முக்கோணம். ஓகேவா? இது மாதிரி இப்போ ரெண்டாக இதை பிரிச்சுக்கிட்டோம்னா இப்போ நார்மலாக எப்படி என்ன பண்ணுவோம்? அதே மாதிரி தான். இது ஒரு பேஸ் லைன், இது ஒரு பேஸ் லைன். அப்போ இதிலிருந்து 3 முக்கோணம் வரும். இங்கே ஒன்று, இது ஒரு பேஸ் லைன், இது ஒரு பேஸ் லைன். இதிலிருந்தும் அப்போ 3 முக்கோணம் வரும். அப்போ மொத்தம் 6 முக்கோணம் அப்படின்னு போட்டக்கூடாது. மொத்தம் 6 முக்கோணம் இருக்குது. இதுக்கு மேலே இன்னும் நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி 2 முக்கோணம் ஜாயின் பண்ணுறப்ப அல்லது 2 முக்கோணம் இல்லாமல் வேறு ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட், இப்போ ஒரு ஸ்கொயரோ இல்லை ஒரு முக்கோணமோ, இதெல்லாம் வந்து பின்னாடி பார்ப்போம். அல்லது இப்படி ஒரு முக்கோணமோ இல்லை இந்த மாதிரி ஒரு முக்கோணமோ இந்த மாதிரி ஒரு முக்கோணமோ ரெண்டும் ஒன்றா ஜாயின் பண்ணுற இடத்துல நம்ம மேனுவலாக செக் பண்ணணும். ஓகேவா? இந்த கான்செப்ட் இல்லாமல் மேனுவலாக செக் பண்ணணும். மேனுவலாக செக் பண்ணால் இங்கே பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு நார்மலாக இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், 2, இது மொத்தமாக 1 3, அந்த 3 தான் இது. ஓகேவா? அதே மாதிரி இங்கே கீழேக்கே 3 வந்துருச்சு. இப்போ நம்ம மேனுவலாக வேறு ஏதாவது வருமானு செக் பண்ணணும். இப்போ செக் பண்ணோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த சைடில் ஒரு முக்கோணம் உருவாகுதா?
ஓகேவா? இந்த சைடில் மொத்தமாக ஒரு இப்போ இது மட்டும் அப்படின்னா இப்போ இந்த முக்கோணம் மட்டும் இந்த பர்டிகுலர் பார்ட் எடுக்கிறோம். இந்த பர்டிகுலர் பார்ட் எடுக்கிறப்ப இந்த முக்கோணத்தை நம்ம கணக்கு பண்ணியிருப்போம், இதையும் கணக்கு பண்ணியிருப்போம், இதை கணக்கு பண்ணியிருப்போம். ஆனால் அதே மாதிரி இந்த பர்டிகுலர் பார்ட் எடுக்கிறப்ப இதை மட்டும் கணக்கு பண்ணியிருப்போம், இதை மட்டும் கணக்கு பண்ணியிருப்போம், இந்த மொத்தத்தையும் கணக்கு பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம எதை கணக்கு பண்ணியிருக்க மாட்டோம்? இதை வந்து கணக்கு பண்ணியிருக்க மாட்டோம். ஓகேவா? இதை வந்து கணக்கு பண்ணியிருக்க மாட்டோம். அப்போ இங்கே 1 ப்ளஸ் அதே மாதிரி இங்கே 1, அப்போ இன்னும் 2 எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுது. அப்போ 6 + 2 மொத்தம் 8, 8 முக்கோணங்கள் இருக்குது. அவ்வளோதான். ஓகேவா? இதுதான் இது ஒரு மாடல். ஓகேவா? இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஜெக்ட் தனித்தனியான ஆப்ஜெக்ட்டு, இது ஒரு ஆப்ஜெக்ட்டு, இது ஒரு ஆப்ஜெக்ட், ரெண்டும் ஒன்றா சேர்றப்ப மேனுவலாக செக் பண்ணணும், வேறு ஏதாவது உருவாகுதான்னு செக் பண்ணணும். செக் பண்ணோம்னா நமக்கு இந்த மாதிரி ஒன்றும் இந்த மாதிரி ஒன்றும் உருவாகுது. ஓகேவா? ஃபஸ்ட்டு இதை எப்படி பிரிச்சுக்கிட்டோம்? இப்படி இருக்கிறத இந்த ஆப்ஜெக்டை மட்டும் தனியாக பிரிச்சுக்கிட்டோம். தனியாக பிரித்தோம்னா வழக்கம் போல் எப்படி கால்குலேட் பண்ணுவோமோ அதே மாதிரி 1 2, அப்போ 1 + 2 3. அதே மாதிரி இந்த கீழே இருக்க ஆப்ஜெக்டை மட்டும் தனியாக பிரிச்சுக்கிட்டோம். தனியாக பிரித்தோம்னா இதுக்கும் அதே மாதிரி தான் எப்படி வரும், 1 2, இதுக்கு வந்து 3, மொத்தம் 6. இப்போ மொத்தம் 6. இப்போ ரெண்டு ஆப்ஜெக்ட் ஒரே மாதிரி ஒரு இடத்துல சேர்றப்ப அதை வச்சு அதில் வேறு ஏதாவது உருவாகுதான்னு பார்க்கணும். அப்போ இந்த இடத்துல இந்த முக்கோணம் ஒன்று எக்ஸ்ட்ரா உருவாகும், இந்த முக்கோணம் ஒன்று எக்ஸ்ட்ரா உருவாகும். இப்போ ஓவராலாக 8 முக்கோணங்கள் இதில் உருவாகும். அவ்வளோதான். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ இது வந்து இதோட நம்மளுக்கு மாடல் 1 முடிஞ்சிச்சு. ஓகேவா? மொத்தம் எத்தனை இந்த முக்கோணத்தை வச்சு பேஸ் பண்ணக்கூடியதில் 6 மாடல் இருக்குது. முக்கோணத்தை வச்சு கேட்கக்கூடிய சம்ஸில் 6 மாடல் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு மாடல். ஃபஸ்ட்டு மாடல் வந்து இந்த மாதிரி பேஸ் லைன்ஸு, இந்த மாதிரி பேஸ் லைன்ஸு ஃபுல்லாக இருக்கலாம் அல்லது பாதி இருக்கலாம். இந்த மாதிரி பேஸ் லைன்ஸை வர வச்சு மாதிரி வச்சு வரக்கூடிய மாடல் வந்து 1. இது வந்து மாடல் 1 முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து இந்த மாதிரி மாடல் 2. இது எப்படி அப்படின்னா அந்த முக்கோணத்துக்குள்ளே ஒரு முக்கோணம் வரும். ஓகேவா? போன மாடலில் வந்து நம்ம ஒரே ஒரு முக்கோணம் தான் வரும். ஓகேவா? இதெல்லாம் பாருங்கள், ஒரு முக்கோணம், அந்த ஒரு முக்கோணம் தான் பல இதாக பிரிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஆனால் இந்த மாடல் 2, இது வந்து மாடல் 2. இந்த மாடல் 2ல் வந்து ஒரு முக்கோணத்துக்குள்ளே இன்னொரு முக்கோணம் இருக்குது. ஓகேவா? இந்த மாதிரி அடுத்த சம் பாருங்கள், அதே மாதிரி தாங்க. 3 முக்கோணம், ஒரு முக்கோணத்துக்குள்ளே இன்னொரு முக்கோணம், அதுக்குள்ளே இன்னொரு முக்கோணம். ஓகேவா? இது மாதிரி ஒரு கான்செப்ட். இது மாதிரி கேட்டாங்கன்னா எப்படி சால்வ் பண்ணுறதுனா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஓகேவா? ஒரே ஒரு ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். 4n + 1 இந்த ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸி. இந்த ஒரு ஃபார்முலா தான் இந்த கான்செப்ட் மொத்தத்துக்கும். ஓகேவா? அப்போ 4n + 1, அது என்ன 4n + 1னா n அப்படிங்கிறது உள்ளே எத்தனை முக்கோணம் இருக்குதோ அதுதான் அந்த எண்ணு. ஓகேவா? உள்ளுக்குள்ளே இருக்கிறது மட்டும்தான். ஓகேவா? வெளியே இருக்கிறது சேர்த்துடக்கூடாது. இப்போ வெளியே ஒரு முக்கோணம், பெரிய முக்கோணம் இருக்குது, அதுக்குள்ளே எத்தனை முக்கோணம் இருக்கோ அந்த ஒரு முக்கோணத்தை மட்டும்தான் கணக்கெடுக்கணும். ஓகேவா? அப்போ எடுத்தோம் அப்படின்னா அதுதான் எண்ணு. இப்போ 4 × n 1 + 1, அப்போ 4 + 1 = 5. அப்போ இந்த சம்மோட ஆன்சர் 5. அவ்வளோதான். அதே மாதிரி இந்த சம்முக்கு பாருங்கள். இந்த சம்முக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அப்போ அடுத்து இப்போ இந்த சம்முக்கு பாருங்கள். அந்த சம்மில் அதே மாதிரி தான். இந்த சம்மில் இன்னரில் எவ்வளோ இருக்குது? இன்னரில் இது 1 இருக்குது, இது 1 இருக்குது. அப்போ மொத்தம் 2 இருக்குது. இன்னரில் எத்தனை இருக்குது? இன்னரில் 2 இருக்குது. அப்போ ஃபார்முலா என்ன? 4n + 1. 4n + 1னா 4, n எத்தனை? 2. இன்னரில் இருக்கிறத மட்டும் தான் கணக்கு பண்ணணும், வெளியே இருக்கிறதையும் சேர்த்து எழுதக்கூடாது, ஆன்சர் தப்பாக வந்துடும். அப்போ 4 × 2 8 + 1, அப்போ 8 + 1 9, அவ்வளோதான். அடுத்து இதில் பாருங்கள், இன்னரில் எவ்வளோ இருக்கோ அதுதான் 1 2 3. இன்னரில் 3 இருக்கா? ஃபார்முலா 4n + 1. இப்போ 4 × 3 + 1, 4 × 3 12 + 1 13. அப்போ இந்த சம்மோட ஆன்சர் எவ்வளவு? 13. அவ்வளோதான். இது வந்து ரெண்டாவது மாடல். அது இது வந்து அவ்வளோதான். இந்த மாடல் ரெண்டாவது மாடல் அவ்வளோதான். இதுக்குள்ளே இதே மாதிரி தான் திரும்ப திரும்ப இதுக்குள்ளே உள்ளே எத்தனை சம் வந்தாலும் சரி. இப்போ இதில் உள்ளே வந்து இது மாதிரி ஒரு 4 ட்ரையாங்கிள் இருக்குது அப்படின்னா, 4 ட்ரையாங்கிள் இருக்குன்னா 4 × 4 + 1, 4 × 4 16 + 1 17, இது மாதிரி தான் போடணும். ஓகேவா? இது வந்து மாடல் 2. அடுத்து இப்போ மாடல் 3 பார்ப்போமா? இது வந்து மாடல் 3. இதுவும் வந்து ஈஸியான மாடல் தான். இது வந்து மாடல் 2 வந்து ஃபஸ்ட்டு மாடல் எப்படி பார்த்தோம்? இந்த மாதிரி பேஸ் லைன்ஸாக பிரித்து பிரித்து வச்சுக்கிறது மாடல் 1. உள்ளே இந்த மாதிரி வர்றது வந்து மாடல் 2. இப்போ இந்த மாடல் 3 பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து இங்கே பாருங்கள், மாடல் 2வுக்கும் 3க்கும் டிஃப்ரெண்ட் வந்து மாடல் 2வில் ஒரு ட்ரையாங்கிளுக்குள்ளே தான் இன்னொரு ட்ரையாங்கிள் உள்ளே உள்ளே இந்த மாதிரி போகும். ஓகேவா? ஆனால் மாடல் 3ல் இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரையாங்கிளாக உள்ளே பிரித்து பிரித்து வச்சுருப்பாங்க. இது மாதிரி வர்றது வந்து மாடல் 3. ஓகேவா? அப்போ இது மாதிரி வர்றதுக்கு இந்த மாதிரி சால்வ் பண்ணணும். அப்போ இந்த மாதிரி வர்றதுக்கு எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு ஒரே ஒரு ஃபார்முலா மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அது என்ன ஃபார்முலா அப்படின்னா, ரெண்டு ஃபார்முலா மொத்தம். இதுக்கு வந்து மொத்தமாக ரெண்டு ஃபார்முலா. இங்கே இதை வந்து ஞாபகம், இந்த ஃபார்முலா மெத்தடில் போடுறது தான் இந்த சம்மை வந்து ஈஸியாக சால்வ் பண்ணுற ஒரே வழி. ஃபார்முலா மெத்தடில் போடுறது தான். இந்த formula 1/8 bracket n into n plus 2 அடுத்து 2n + 1. இன்னொரு ஃபார்முலா இருக்குது. அது என்னென்னா 1/8 ஓகேவா, bracket n into n plus 2 2n plus 1 minus 1. ஓகேவா? ரெண்டு ஃபார்முலா. இப்போ இந்த ரெண்டு ஃபார்முலா எதுக்குன்னா, இது வந்து ஈவன் நம்பராக வந்தால், ஓகேவா, இது வந்து ஈவன் நம்பர் இரட்டைப்படை எண்ணா வந்தால், இந்த ஃபார்முலா வந்து ஆட் நம்பராக வந்தால், ஓகேவா, ஆட் நம்பர்னால் என்னது, ஒற்றைப்படை எண்ணா வந்தால் இந்த ஃபார்முலா. அதாவது இப்போ இந்த பேஸை மட்டும் எடுத்துக்கணும். இந்த மாதிரி இப்போ பிரிச்சிருக்காங்கல்ல, இந்த மாதிரி உள்ளே இப்படி ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிளாக பிரிச்சிருக்காங்க. இப்போ இந்த பேஸ் லைன் இருக்கா, இந்த பேஸ் லைன்லேருந்து எத்தனை ட்ரையாங்கிள் சின்ன சின்ன ட்ரையாங்கிள் உள்ளே ஆட் ஆகுதுன்னு பார்க்கணும். அப்போ இது ஒரு ட்ரையாங்கிளா, அதே மாதிரி இது ஒரு ட்ரையாங்கிளா, இது ஒரு ட்ரையாங்கிள். இந்த பேஸ் லைன்லேருந்து இந்த ஒரு ட்ரையாங்கிள், இது 1, இது 2, இது 3. அப்போ மொத்தம் 3 ட்ரையாங்கிள் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இதை மட்டும்தான் எடுத்துக்கணும், அவ்வளோதான். இதெல்லாம் வந்து எடுத்துக்கக்கூடாது, இதை மட்டும் தான் எடுத்துக்கணும். அப்போ இது எத்தனை, மொத்தம் 3 ட்ரையாங்கிள் இருக்குது. அந்த 3ங்கிறது தான் இந்த எண்ணு. இப்போ இந்த எண்ணு வந்து 3னா என்னது, அது வந்து ஒரு ஒற்றைப்படை எண், ஆடு நம்பர். ஆடு நம்பராக வந்திருக்கனால இந்த ஃபார்முலா எடுக்கணும். சப்போஸ் 4ன்னு வந்துருந்துச்சுன்னா, ஈவன் நம்பராக வந்துருந்துச்சுன்னா இந்த ஃபார்முலா எடுக்கணும். ரெண்டு ஃபார்முலாவும் முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ என்ன நம்பர் வந்திருக்கு? ஈவன் நம்பருக்கு ஆட் நம்பர் 3ன்னு வந்திருக்கு. அப்போ இந்த ஃபார்முலாவில் போட்டு சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? சப்ஸ்டிட் பண்ணுவோமா? 1 டிவைடட் பை 8, அடுத்து n, இந்த n என்ன? 3, 3 ப்ளஸ் 2, அடுத்து 2 இன்ட்டு 3, 2 இங்கே n என்ன? 3. அப்போ 2 இன்ட்டு 3 6, 6 ப்ளஸ் 1 மைனஸ் 1. அடுத்து 1 பை 8 3 இன்ட்டு 3 ப்ளஸ் 2 5 இன்ட்டு 6 ப்ளஸ் 1 7 மைனஸ் 1. அடுத்து இது மூணையும் மல்டிபிள் பண்ணி மைனஸ் 1 பண்ணணும். ஓகேவா? இப்போ 1 பை 8 3 இன்ட்டு 5 எவ்வளோ? 15, 15 இன்ட்டு 7 105. அப்போ 105, 105 மைனஸ் 1, 105 மைனஸ் 1 104. அப்போ 1 பை 8 இன்ட்டு 104. இப்போ 8ஆல் டிவைட் பண்ணோம்னா ஒரு 8 8, மீதி 2 இருக்கும், 3 8 24. அப்போ 13 அப்படிங்கிறது தான் இந்த சம்மோட ஆன்சர். அவ்வளோதான். இந்த ரெண்டு ஃபார்முலா தான். இந்த ரெண்டு ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பேஸில் எத்தனை இருக்கோ, பேஸில் ஒற்றைப்படை நம்பராக வந்தால் இந்த ஃபார்முலா, ரெட்டைப்படையாக இருந்தால் இந்த ஃபார்முலா. அவ்வளோதான். இப்போ அடுத்த சம் பார்ப்போமா? இது வந்து ஒரு மாடல். இங்கே பாருங்கள், பேஸை மட்டும் எடுத்துக்கணும். பேஸு 1, பேஸு 2, பேஸு 3, பேஸு 4. அப்போ 4 வந்துருச்சு. அப்போ பேஸ் 4 வந்திருக்கு அப்படின்னா நமக்கு என்ன ஃபார்முலா? பேஸ் 4 வந்திருக்குன்னா 1 by 8 into n into n plus 2 into 2n plus 1. Base 4 வந்திருக்குன்னா இது தான் நமக்கு ஃபார்முலா. அப்போ இந்த ஃபார்முலாவில் போட்டோம்னா 1 பை 8 இன்ட்டு என் என்னது? என் 4 இன்ட்டு 4 ப்ளஸ் 2, அடுத்து 2 இன்ட்டு இங்கே எண்ணுக்கு பதிலாக 4 போட்டோம்னா 4 இன்ட்டு 2 8, 8 ப்ளஸ் 1. அடுத்து இதை சால்வ் பண்ணால் 1 பை 8 4 இன்ட்டு 4 ப்ளஸ் 2 6 இன்ட்டு 9. இப்போ 4 இன்ட்டு 6 இன்ட்டு 9 எவ்வளவு? இதை கேன்சல் பண்ணலாம். 8ஆல் கேன்சல் பண்ணோம்னா இது 2 டைம் வரும். சாரி, இது ஒரு டைம் வரும், இங்கே கீழே 4 வரும். ஓகேவா? அதாவது இது இங்கேயே கேன்சல் பண்ணிக்கலாம். இங்கேயே கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ணோம்னா 2 4, ஒரு நாள் 4, மீதி இதை ரெண்டால் கேன்சல் பண்ணோம்னா 3 2 6. அப்போ 9 இன்ட்டு 3 27. அப்போ இந்த சம்மோட ஆன்சர் 27. அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி இப்போ இங்கே பார்ப்போமா இன்னொரு சம் இதே மாதிரி தான் இருக்கும். ஒரே ஈவனாக இதே மாதிரி ஈவனாக தான் வந்து முக்கோணங்கள் ஸ்ப்ளிட் ஆகிருக்கும். இதுதான் ஒரு மாடல். ஓகேவா? அப்போ இதில் பாருங்கள், இது 1, இது 2, இது 3, இது 4, இது 5. 5 இருக்குது. 5ங்கிறது என்னது? 5ங்கிறது ஒரு ஒற்றைப்படை எண். அப்போ ஒற்றைப்படை எண்ணுக்கு ஃபார்முலா என்ன? 1 by 8 into n into n plus 2 into 2n plus 1 minus 1. ஓகேவா? இப்போ இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணுவோம். சப்ஸ்டிட் பண்ணோம்னா எண்ணுக்கு பதிலாக 5, 5 ப்ளஸ் 2, அடுத்து இங்கே 2 இன்ட்டு 5, இந்த எண்ணுக்கு பதிலாக 5 சப்ஸ்டிட் பண்ணோம்னா 2 இன்ட்டு 5 10, 10 ப்ளஸ் 1 மைனஸ் 1. ஓகேவா? அடுத்து சால்வ் பண்ணால் 1 பை 8 5 இன்ட்டு 7 இன்ட்டு 11 மைனஸ் 1. ஓகேவா? அப்போ இது மூணையும் நம்ம மல்டிபிள் பண்ணோம்னா 11 இன்ட்டு 5 55, 55 இன்ட்டு 7 385. அப்போ 385 மைனஸ் 1, 385 மைனஸ் 1 எவ்வளவு? 384. இப்போ 1 பை 8 இன்ட்டு 384, 384. இதை சால்வ் பண்ணோம்னா ஒரு 8 4 8 32 மீதி இங்கே 4 384, 4 32 மீதி 6 8 8 64. அப்போ 48. இந்த சம்மோட ஆன்சர் 48. அவ்வளோதான். ஓகேவா? அவ்வளோதான். அடுத்து வந்து ஓகே, இதோட வந்து 3 மாடல் பார்த்துருக்கோம். இந்த முக்கோணத்தில் ஃபஸ்ட்டு என்ன மாடல் பார்த்தோம்? முக்கோணத்தை இந்த மாதிரி வச்சு பேஸ் லைன்ஸை வச்சு இது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கக்கூடிய மாடல் 1. அடுத்து இந்த மாதிரி முக்கோணத்துக்குள்ளே முக்கோணம் வர்ற மாடல் 2. இந்த மாதிரி வந்து வரக்கூடிய மாடல் வந்து 3. மொத்தம் 3 மாடல். இது வந்து ஈவனாக இருக்கும். இந்த மாடலுக்கும் இந்த மாடலுக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள். இந்த மாடல் இப்படி இருக்குது, இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முக்கோணமாக இந்த மாதிரி ஸ்ப்ளிட் ஆகிருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி மாடல் ஒன்று. மொத்தம் 3 மாடல் முடிஞ்சிச்சு. மொத்தம் இதில் 6 மாடல் இருக்குது. 3 மாடல் முடிஞ்சிச்சு, இன்னும் 3 மாடல் இருக்குது. அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.